அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஞானிகள் கீழ்வருமாறு கூறுகின்றனர். எங்கள் விருப்பம் நரகமும் சுவர்க்கமும் அன்று. எங்கள் விருப்பமே பிரிவின்றி இறையில் இரண்டற கலத்தலாகும் என்பதே. சுவர்க்கத்தையே நாடிச் செல்பவர்கள் நரகத்துக்கும் செல்வர். இறைவனை நாடி தூய மனதுடன் செல்வோர் இறைவனையே அடைவார்கள். அவனின் அரவணைப்பிலே இருப்பார்கள். இறைவனின் இரட்சிப்பு கோட்டைக்குள்ளேயே அவர்கள் இருப்பார்கள். உலக இன்பங்களிலே துய்த்து குடித்து உண்டு படுத்து உல்லாசமாய் வாழ்ந்து மிருகங்களைப் போல அழிவுற்று வாழ்ந்து வருபவர்கள் நரகத்தை அறிந்தும் அஞ்சாதிருப்பர். இவர்கள் நரகத்தை எதிர்நோக்கி இருப்பர். உலகிலேதான் எல்லாம் உண்டு, இங்கேயே எல்லா இன்பங்களையும் அடைந்து விடுவார்கள். இப்படிப்பட்டோர் இறந்தவர்கள் மண்ணோடு மண்ணானார்கள், அங்கே வேறொன்றுமில்லை என கூறுவர். இவர்களுக்கு ஆகிராவும் இல்லை, சுவர்க்கமும் இல்லை, நரகமும் இல்லை. நரகத்துக்கு சென்ற பின்னரே ஆஹா, இப்படியொன்று இருக்கிறதா என கைசேதப்படுவார்கள். இவ்வாறு நரகத்தில் கஷ்டப்படுவோர் அல்லாஹ்வை அப்போதுதான் நினைத்து தம்மை ரட்சிக்க தேடுவார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லா ஹுசரஹுல் அலீம் அவர்கள் ரிசாலத்துல் கௌசியா எனும் நூலிற்கு மெய்ஞான போதனை அல்லது இரட்சணிய பிரபந்தம் என்று எழுதிய விளக்க உரையில் இருந்து.